எந்த சமுதாயத்துக்கு ரசூலுல்லாஹ் அனுப்பப்பட்டாங்களோ அந்த சமுதாய மக்கள் ரசூலுல்லாவுக்கு சாட்சி சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் மார்க்கத்தை எங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லிவிட்டீர்கள் என்று. யார் அவங்க? சஹாபாக்கள், தாபியீன்கள் என்ன சொன்னாங்க? மார்க்கத்தை நபியை நீங்கள் எங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லிவிட்டீர்கள் என்று சாட்சி சொன்னாங்க. அவங்களுடைய சாட்சியத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு, இது எங்க நடக்குது? இது அரஃபா மைதானத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்குறாங்க, நான் உங்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்லிவிட்டேனான்னு சொல்லி. அப்போ சஹாபாக்கள் மார்க்கத்தில் ஏதாவது விஷயத்தை புரியாமல் இருந்திருந்தா அந்த இடத்துல யார் ரசூலுல்லாஹ் எங்களுக்கு இத்தனை விஷயம் புரியலையே, அதுலேயும் குறிப்பாக இவங்க சொல்கிற மாதிரி அல்லாஹுவை பற்றி தான் எடுத்து சொல்வதும் அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பதும் தான் இந்த மார்க்கத்தினுடைய முதல் அடிப்படை ஈமான் பில்லா தானம்மா. அதுவே குழப்பமாக விட்டுட்டாங்கன்னு சொன்னால் அப்போ மார்க்கத்தில் மற்றது தெளிவாக இருந்து என்ன பிரயோஜனம்? தொழுகை, நோன்பு, ஜக்காத்தெல்லாம் தெளிவாக இருந்து அல்லாஹ்வை பற்றி நம்ப வேண்டிய விஷயங்கள் தெளிவில்லைன்னு சொன்னால் வேற என்ன பிரயோஜனம் இருக்குது? அப்போ அதில் ஏதாவது சஹாபாக்களுக்கு சந்தேகம் இருந்திருக்குமே ஆனால் அந்த நேரத்தில் கேள்வி கேட்டிருப்பாங்களா இல்லையா? அப்போ என்ன சொன்னாங்க சஹாபாக்கள்? யா ரசூலல்லாஹ் கத் பல்லக்த ரிசாலா, நீங்கள் தூதுத்துவத்தை எங்களுக்கு முழுமையாக எடுத்து வைத்து விட்டீர்கள். வ அத்தைத்தல் அமானா, அமானிதத்தை நீங்கள் ஒப்படைத்து விட்டீர்கள். இந்த உம்மத்துக்கு நீங்கள் நன்மையை நாடி விட்டீர்கள். இவ்வளவு தெளிவாக பதில் சொல்கிறாங்க. அப்போ எப்படி ஒரு குழப்பமான விஷயத்தை ரசூலுல்லாஹ் மிச்சமாக விட்டிருப்பாங்கன்னு சொல்ல முடியும்? பின்னாடி வந்த நீங்கள் அப்போ சொல்றது வந்து இது ஒரு பழி சொல்லாக ஆயிடும், உண்மையாக ஆகாது. புரியுதுங்களா இல்லையா விளக்கம்?